வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம உடுப்பி தக்காளி தோசை எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். இப்போ தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் கிறிஸ்பியாக செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபிங்க. இதுக்கு இப்போ சின்ன வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4-5 பூண்டு பல். இப்போ இதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது கூட 1/4 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு அரிசி மாவு, 1/2 கப்பு ரவை, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார்லேருந்து தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா ஒரு முறை கலந்துடலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது வந்து நம்ம ரவா தோசை மாதிரி ஊற்ற போகிறோம். அதனால் அந்த ரவா தோசை கன்சிஸ்டன்சிக்கு இதை நம்ம கரைச்சிக்கணும். ரவா தோசை மாவு எப்போவுமே ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் நல்லா ஓட்டை ஓட்டையாக அழகாக வரும். இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம் அதில். இப்போ இவ்வளோதான், இதுதான் கரெக்டு ஸ்டேஜு. இப்போ இதில் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. தவா வச்சு சுட்டு எடுத்துடலாம். இப்போ தவா நல்லா காஞ்சிச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசை எப்போவுமே வெளியிலேருந்து உள்பக்கம் பார்த்தா மாதிரி கொஞ்சம் விசிறினா மாதிரி ஊற்றினா தான் நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக நல்லா வரும். கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் அப்படியே செவுக்கட்டும்.
இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் செவந்த உடனே எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பக்கமும் செவந்து போச்சுங்க. அவ்வளவுதான். இப்போ நமக்கு Thakkali dosa ready. Udipi style thakkali dosai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.